ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இந்தியாவில் உள்ள முக்கிய வனவிலங்கு சரணாலயங்கள் எவை என்பதை பற்றி சொல்கிறேன். விலங்குகள் சரணாலயம், மாநிலம் விலங்குகள். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் இருக்குன்னா தமிழ்நாடு. புலி, யானை, காட்டெருமை, மான். காசிரங்கா தேசிய பூங்கா அஸ்ஸாம், புலி, மான், எருமை. ராந்தம்பர் தேசிய பூங்கா ராஜஸ்தான், புலி. கான்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம், சதுப்பு நில மான்கள். சுந்தரவன தேசிய பூங்கா மேற்கு வங்காளம், வங்காள புலி. கீர் தேசிய பூங்கா குஜராத், சிங்கம். பத்ரவன சரணாலயம் கர்நாடகா, காட்டெருமை, சிறுத்தை, காட்டெருது. பெரியார் தேசிய பூங்கா கேரளா, யானை, மான். கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், புலி. இந்தியாவில் உள்ள முக்கிய பறவைகள் சரணாலயங்கள் எவை? பறவைகள் சரணாலயம் மாநிலம் கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் தமிழ்நாடு, குமரகம் பறவைகள் சரணாலயம் கேரளா, பரத்பூர் பறவைகள் சரணாலயம் ராஜஸ்தான், மயானி பறவைகள் சரணாலயம் மகாராஷ்டிரா, உப்பலப்பாடு பறவைகள் சரணாலயம் ஆந்திர பிரதேசம், நால்ச நல்சரோவர் பறவைகள் சரணாலயம் குஜராத், நவாப்கஞ்ச் பறவைகள் சரணாலயம் உத்தரப்பிரதேசம். Thank you friends. Pavishana vlogs share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.